ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா கன்னியாகுமரியில் தாங்க இருக்கோம். ஏற்கனவே பார்ட் 1 கன்னியாகுமரி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பாருங்கள். வாங்க மீதியை பார்க்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், கடலுக்கு நடுவில் இருக்க திருவள்ளுவர் சிலை நல்லா தெரியுது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா பாருங்கள். திருவள்ளுவர் சிலை கடலுக்கு நடுவில் இருக்குது. பக்கம் எவ்வளோ அழகாக தெரிகிறார் பாருங்கள். கடல் தண்ணி அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. இங்கேருந்து பாருங்கள், கடல் தண்ணி அவ்வளோ ஒரு பச்சையும் நீலமும் கலந்த மாரி கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணி பாருங்கள், அலை எவ்வளோ வேகமாக வந்து போயிட்டுருக்குது. ஆனால் காற்று கொஞ்சம் கூட கிடையாதுங்க. நாங்கள் வந்த டைம் வந்து மணி 12 மணிக்கு வெயிலில் வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் காந்தி மண்டபம் வந்து உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் கிடையாது, வீடியோஸ்லாம் கிடையாது. நாங்கள் சரின்ட்டு அப்படியே பக்கத்துலேயே பார்க்கு தான். சரி பசங்க கொஞ்சம் நேரம் விளையாடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, வந்து விளையாண்டிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் யார் உட்காந்துருக்கா பாருங்கள். நம்ம காந்தியும் நம்ம காமராஜர் ஐயாவும் தான் உட்காந்து மேடையில் பேசிகிட்டு இருக்க மாதிரி சிலை செஞ்சுருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அழகாக நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. நிறைய பேர் இங்கே வந்து பார்த்துட்டு வீடியோஸ்லாம் எடுக்கிறாங்க. அடுத்து யார் பாருங்கள், நம்ம பாரத தாய் தான் இருக்கிறாங்க. ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க சிலை. இங்கே வந்து நம்ம வரவங்க நம்ம இவங்களெல்லாம் நம்ம வந்து ஃபோட்டோஸ் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கெலாம் அலோடு உண்டு, ஃபோட்டோஸ் உண்டு, வீடியோஸ் உண்டு. பசங்க விளையாடலாம், பார்க்கு எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் இடம் அவ்வளோ க்ளீனாக நீட்டாக சுத்தமாக வச்சுருக்குறாங்க. ஆனால் வரவங்க மதியான டைமில் வராதிங்க. வந்தால் ஒன்று காலையில் வரலாம், இல்லை ஈவினிங்கில் வரலாம். நல்ல ஒரு காற்று, கிளைமேட் நல்லாயிருக்கும். ஆனால் மதியான டைமில் வராதிங்க, சரியான வெயிலாக இருக்குது. செப்பலும் அலோடு கிடையாது. ஆனால் வரவங்க ஈவினிங்கில் வாங்க, கிளைமேட் சூப்பராக இருக்கும். நாங்கள் இதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே பக்கத்தில் பசங்க வந்து மியூசியம் போகணும் நாங்கள் சரின்ட்டு நாங்கள் அங்கே கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டோம். இவங்கள கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க சுப்புலட்சுமி, அவங்க தான் பாடகி. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லவே வேண்டாம். நம்ம அன்னை தெரசா அவங்க தான். இது இங்கே வந்து உள்ளே வந்து பார்க்கணுன்னா 500 ரூபாய் டிக்கெட்டு, ஒரு ஆளுக்கு 500 ரூபாய். இவங்கள பாருங்கள், எங்கள் பசங்க பார்த்ததுமே விஜய் அவ்வளோதான், ஓடி பக்கத்துட்டு செல்ஃபி என்ன, ஃபோட்டோ என்ன, வீடியோஸ் என்ன, நேரில் பார்த்தா எவ்வளோ திருப்தியாக, அதை விட பல மடங்குங்க. கை கொடுக்குறாங்க, தொட்டு பார்க்குறாங்க, அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் டிக்கெட் சொல்லிவிட்டு நம்ம வந்து இங்கே வந்து உள்ளே ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். எல்லாரோட பெரிய பெரிய தலைவர் கூட இருந்து நம்ம நேராக போய் பார்த்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். அவங்க ஒரு 4 கொடுத்துருப்பாங்க. நம்ம அதில் வந்து நம்ம ஃபோட்டோஸ் என்னென்ன எடுத்துக்கிறோம், எது கூடலாம் எடுக்கலான்றது நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்து லாஸ்ட்டாக நமக்கு பசங்க குட்டீஸுங்களுக்கெலாம் கார் கேம் உண்டு. இவங்கள பாருங்கள், நம்ம அப்துல் கலாம் ஐயா தான் மெயின். இந்தமாரி முக்கியமான பெரிய பெரிய தலைவர்கள்லாம் சிலையாக வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்து வந்தால் வந்ததுக்கு நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாம். இவரு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கலாம். ஷாருக்கான் தான் இவர், இந்தி நடிகர்.
வரவங்க எல்லாருமே வரவங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு தான் போகிறாங்க. இது உங்களுக்கு பெரிய ஒருத்தவங்களை காமிக்கணும் பாருங்கள். இதை நான் நேரில் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. நம்மளுடைய காந்தி தான் பாருங்கள். அவர் வந்து நான் புக்கெலாம் பார்த்துருப்பேன். அவர் வந்து நூல் சுற்றுற மாதிரி நேரில் சிலையை வந்து அவரை செஞ்சு தத்துரமாக அவர் உட்காந்துக்கிட்டு நூல் வந்து சுற்றுற மாதிரி அழகாக வச்சுருந்தாங்க. உண்மையிலே இல்லைன்னா நாங்களாம் நேரில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே பிள்ளைங்க வந்து கார் கேம் போய் விளையாண்டுருந்தாங்க. அதுவும் வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே உண்டு. அது வந்து நம்ம வந்து டிக்கெட்டுன்றதுனால கார் கேமுன்னு சொல்லிட்டு ஒன்று டிக் பண்ணிடுறாங்க. அதில் வந்து பசங்க கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ரவுண்ட் கொடுக்குறாங்க. டைம் மியூசிக் எல்லாம் கொடுத்து விளையாட சொல்கிறாங்க. 10 நிமிஷம் முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் டைம். ஒரு 5 கேம் வரைக்கும் கொடுக்குறாங்க. உள்ளே போனால் ஒரு 1 ஹவர் என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.